ஒரு ஒரு தண்ணி கூட கொடுக்காமல் காலையிலிருந்து மாலை வரைக்கும் தண்ணி கூட கொடுக்காமல் அவர்களை வைத்து, அதுக்கப்புறம் முதலமைச்சரை பார்ப்பதற்காக எங்களுடைய பிரதிநிதிகள் போனார்கள். அவர் மறுத்தார். ஸ்டாலின் அவர்கள் தான் அப்புறம் அழைத்து பேசி அவர்களை விடுதலை செய்தார்கள். அன்று சாயங்காலமே மாங்கலி மாங்குளிலே பெரிய பப்ளிக் மீட்டிங் வந்து அதில் நானும் பேசி வன்மையாக கண்டித்தேன். நாடு சுதந்திரமடைந்து இத்தனை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாகியும் கிறிஸ்தவ மதத் தலைவர்களை கைது செய்ததாக வரலாறே கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கைது செய்திருந்தால் எவ்வளவு வேதனைப்பார்கள். நாங்கள் அவர்களை ஆதரிக்க மாட்டோம் என்றால் அதுக்கு காரணம் இதெல்லாம் ஒரு காரணம் தான். நீங்கள் கேட்ட கேள்வி உண்மையிலே நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி. இதை நான் சொல்வதற்கு வாய்ப்பை கொடுத்தீர்கள், அதுக்கு உங்களுக்கு நன்றி தோழரே.
ஐயா, கிறிஸ்துவர் கிறிஸ்துவர்கள் நலனை பத்தி நீங்க ஒரு முடிவு எடுத்துருக்கீங்க. அவங்க நலன் சார்ந்து இந்த கட்சி தான் வந்து சிறப்பா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப நான் கேட்க போற கேள்வி வந்து அரசியலுக்கு தொடர்பு இல்லாத கேள்வி.
சொல்லுங்க.
அதாவது அன்பு, உதவி இதெல்லாம் வந்து முன்னிறுத்தி தான் கிறிஸ்துவம் வந்து கல்வி இதெல்லாம் முன்னிறுத்தி தான் கிறிஸ்துவம் வந்து பெரிய லெவல்ல வந்துச்சு. அதுதான் இப்போதைக்கு வரைக்கும் ஆஹ் மாற்று மதத்தினர் வந்து நம்ம வந்து அதிகமா வந்து அதை பத்தி பாக்குறோம். ஆனா என்னன்னா கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே இருக்கிற ஏகப்பட்ட சாதிகள் இது குறித்து உங்க சபைகள்ல பேசப்படுதா? சாதி இல்லாத ஒரு கிறிஸ்துவத்தை உருவாக்கணும்னு உங்களை போன்றவர்கள் முன்னெடுப்பு எடுக்கிறீங்களா?
ஐயாம்மா, நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. இப்போ ஜாதி இல்லாத இங்கே பாருங்கள், திருமணங்கள் நடக்குது இல்லையா? திருமணங்கள் நடக்குது இல்லையம்மா? அங்கே அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா வந்து திருமணம் செய்து கொள்ளலாம். அதுக்கு தடையேதும் இல்லை. திருச்சபையில் தடையேது இருந்தால் எங்களை அணுகினால் நாங்கள் அதற்குள்ள தடைகளை நீக்கி அதற்கு வேண்டிய திருமணத்திற்கு வேண்டிய வழிவகைகளை நிச்சயமாக செய்வேன். இதுவரைக்கும் அந்த பிரச்சனை எதுக்கு என்னிடம் வரவில்லை. பலருக்கு அங்கே திருமணங்களுக்கு நானே கூட சே அழைப்பார்கள், கூட போய் சேர்ந்து அதை முடித்து வைத்திருக்கிறேன்.
இல்ல, திருமணம் மட்டும் இல்லையா, ஒரு சாதிய சாதியம் வந்து எந்த அளவுக்கு ஊறி போய் இருக்குதுன்னு நம்ம பொது தளத்துல நம்ம பார்க்க முடியுது.
ஆ சொல்லுங்கள்.
ஏற்றத்தாழ்வு நிறைய இருக்குது. கிறிஸ்துவ மதத்துல ஏற்றத்தாழ்வு இல்ல, அன்பு மட்டுமே பிரதானமா பிரதானமா வச்சு. சோ உங்க திருச்சபையில வந்து வாரம் வாரம் இந்த மாதிரி வந்து அதை பத்தின போதனைகள் பண்றீங்களா? நீங்க வந்து ஒரு ஒரு ஊரா சென்று நம்மளுக்குள்ள சாதிகள் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்க சபை சார்பா நீங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா?
நம்ம சபை சாரில் இங்கே பாருங்க, முன்னால் இங்கே பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் எனக்கு தெரிஞ்ச ஆர்ச்சி பிஷப்லாம் இருக்காங்களே, ஃபாதர்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் தெரிஞ்சவங்க தான்.
எல்லா சபையும் எங்கள் சபையும் இருக்காங்க.
இப்போ அவர்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, கோயிலில் போய் உட்காருவாங்க இல்லையா, அங்கேயும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு சொல்லிட்டு இடங்களை வந்து பதிவு பண்ணுவாங்க. அதெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறோம். இறைவனுடைய சன்னிதானத்தை எல்லோரும் ஒன்று தான். எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதத்தவர்களெல்லாம் எங்கள் கிறிஸ்தவரோட இந்த இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தான் நிறைய பேர் வர்றாங்க. வேளாங்கண்ணி பாருங்கள், பெசலங்களை பாருங்க பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் எந்த விதமான வேறுபாடும் இருக்கக்கூடாது. இறைவனுடைய ச சன்னிதானத்தில் எல்லோரும் ஒன்று தான் என்றதை நான் நாங்களும் வலியுறுத்துறோம். திருச்சியுமே அதை தான் வலியுறுத்துறோம். ரெண்டாம் வத்திக்கான் சங்கம் போன்றவர் கூட இந்தியா முழு உலகம் முழுவதும் அதை தான் வலியுறுத்துகிறாங்க. அதில் ஒரு சிலர் கடைபிடிக்காம போனால் அதை எங்களுடைய நாலேஜ் வந்தால் நாங்கள் உடனடியாக தலையிட்டு அதை நிவர்த்தி பண்ணுவோம். நிச்சயமாக நிவர்த்தி பண்ணுவோம்.
ஆ என்ன ஆ ஐயா, வேறு யாராவது எது வேண்டுமா ஐயா? ஐயா ஐயா ரொம்ப நன்றி ஐயா, வணக்கம்.